சார், தியானம் செய்வதற்கும் நாம் வாழ்வதற்கும் கட்டாயமாக மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. இப்போ நாம் விதியை வெல்ல முடியுமா? விதியை வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருனாலையும் விதியை வெல்ல முடியும். ஆனால் உழைப்பு தேவை, நம்பிக்கை தேவை, விசுவாசம் தேவை. விசுவாசம் யார்கிட்ட இருக்கணும்? பயிற்சியின் மேலே இருக்கணும். நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், அமைதியாக அமருங்கள். குருவே சரணம், குருவே துணை. அனைத்து நேயர்களுக்கும் எனது இனிய வணக்கங்கள். நாம் இப்பொழுது தியானத்தின் பற்றியும் தியானத்தினுடைய படிநிலைகள் பற்றியும் தியானத்தினுடைய மனக்கட்டுப்பாடுகள் எப்படி மனக்கட்டுப்பாடுகள் அடைய வேண்டும் என்பதை பற்றியும் நாம் இப்பொழுது பதிவுகளாக பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் ஏற்கனவே தியானத்தினுடைய விளக்கத்தை பார்த்தோம், மனக்கட்டுப்பாடினுடைய முதல் பயிற்சியை பார்த்தோம், மனக்கட்டுப்பாடினுடைய இரண்டாவது பயிற்சியை பார்த்தோம். சார், தியானம் செய்வதற்கும் நாம் வாழ்வதற்கும் கட்டாயமாக மனக்கட்டுப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. இந்த மனக்கட்டுப்பாடுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் கொடுக்க முடியுமா அப்படின்னால் முடியும். எல்லாருமே ஒரு விஷயத்த ரொம்ப அதெல்லாம் முடியாதுங்க, கஷ்டம், விரக்தி, அதெல்லாம் போய் எழுந்து பண்ணணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தினசரி எப்பொழுதும் எழுந்திருக்கும் நேரத்தை விட நாற்பது நிமிஷம் முன்னாடி நீங்கள் எந்திரிச்சிங்கனாவே உங்களுடைய வாழ்க்கையில் மனக்கட்டுப்பாடு வர ஆரம்பித்து விட்டது. உண்மை அதுதான். அந்த நாற்பது நிமிஷத்தில் அதான் இதான் போய் ஒரு இருபது நிமிஷம் போனாலும் ஒரு இருபது நிமிஷம் உங்களுக்கான சேவ் ஆகும். அந்த இருபது நிமிஷம் உங்களை வாழ்க்கையில் மாற்றுவதற்கு, வெற்றியை தருவதற்கு மிக அற்புதமான வாய்ப்புகளை எல்லாம் நாம் உருவாக்கி கொள்ள முடியும். நேரம்தான் காலம். காலம் விதியின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அந்த விதியை வெல்லும் மார்க்கமே யோக மார்க்கம் என்று நிறைய நமது சித்தர்கள் யோகிகள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நாம் விதியை வெல்ல முடியுமா? விதியை வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருனாலையும் விதியை வெல்ல முடியும். ஆனால் உழைப்பு தேவை, நம்பிக்கை தேவை, விசுவாசம் தேவை. விசுவாசம் யார்கிட்ட இருக்கணும்? பயிற்சியின் மேலே இருக்கணும். அந்த பயிற்சியை கற்றுக் கொடுத்த குருவின் மேலே இருக்கணும், ஆசிரியர் மேலே இருக்கணும். அந்த விசுவாசம் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கணும். விசுவாசம் இல்லாமல் நாம் எதுலையுமே ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. சித்தர்கள் எல்லாம் ஒரு பயிற்சியை தன் குரு மேலே அவ்வளோ விசுவாசமாக இருந்தாங்க, அல்லது நம்ம நாங்கள் த தன்னுடைய இறைவன் மேலே அவ்வளோ விசுவாசமாக இருந்தாங்க, தனது பயிற்சியின் மேலே அவ்வளோ விசுவாசம். அப்போ யாரோ ஒருத்தரையாவது விசுவாசம் இருக்கணும். ஒன்று பயிற்சி மேலே வைங்க, பயிற்சியின் மேலே வச்சு அந்த பயிற்சி உங்களை என்ன பண்ணணும், அப்படியே மாற மாற அந்த விசுவாசம் உங்கள் மேலேயே அதை அதிகப்படுத்திக் கொள்ளும். இப்போ மனக்கட்டுப்பாடு பயிற்சிகள் என்ன சொல்லியிருக்கோம்? முதல்ல காலை நீங்கள் எப்பொழுது எந்திரிச்சாலும் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு நாற்பது நிமிஷம் முன்னாடி எழுந்திருக்க பழகுங்கள். ஒன்று பழகிட்டு ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கான ஒரு பதிவுகளை கொடுத்துருப்போம். அது என்ன பதிவுகள்ங்கிறத அந்த பதிவுகளை போய் பாருங்கள். அது தினம் சொல்ல ஆரம்பிங்க. இப்போ சொல்லிட்டு நம்ம என்னங்க பண்ணுறது? இப்போ ரெண்டு விஷயம் சொல்லி கொடுத்தாச்சு. மூணாவது விஷயம் நம்ம என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்குறோம். அப்போ உடல் கழிவுகளை எல்லாம் வெளியேற்றுறோம், மனக்கழிவுகளை வெளியேற்றுறோம். வெளியேற்றி முடிச்சுட்டு அமைதியாக நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், அமைதியாக அமருங்கள். அமைதியாக அமருங்கள். மனதில் என்ன நினைத்து நினைப்பு வருகிறதோ கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அமைதியாக கண்களை மூடி அமருங்கள். இதுவே போதுமானது. இந்த கண்களை மூடி அமைதியாக அமர முடியுமா, அதுக்கு நேரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கறது தான் நேரத்தை உருவாக்கியாச்சு, கழிவுகளை வெளியேற்றியாச்சு. அப்ப என்ன ஆகும், மனசு ஃப்ரீயா இருக்க ஆரம்பிக்கும். இப்ப நீங்க இருக்க வேண்டியது அமைதி. மனக்கட்டுப்பாட்டுக்கு முதல்ல அமைதி தேவை. அமைதியா இருக்க முடியாது. இப்ப அமைதியா இருக்க முயற்சி பண்ணணும். இதுதான் மனக்கட்டுப்பாட்டுடைய பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு நீங்க எதுவுமே சிந்திக்க வேண்டாம், எதையுமே சொல்ல வேண்டாம். அதுவா மனசை மூடி அமைதியா ஒரு டைம் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்க, ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ அமைதியாக இருக்கணும். இந்த அமைதியாக இருப்பதற்கு தான் மிகப்பெரிய அளவுல பயிற்சிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நீங்கள் இப்பொழுதே எளிமையான முறையில் செய்ய துவங்குங்கள். கட்டாயமாக உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய மலர்ச்சி அடையும், வெற்றி கிடைக்கும். நான் சொல்லிக் கொடுக்கிற பயிற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடியது. பெரிய பெரிய ஞானிகள் யோகிகள் மட்டும் செய்யல, பெரிய பெரிய தொழிலதிபர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய பணக்காரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நாம் சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் இந்த பயிர் இந்த பதிவை பார்ப்ப பார்க்கிற எவராக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்க்காமல் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் உங்கள் விருப்பமுடையவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி அவங்க வாழ்க்கையும் மாற்றுங்கள். அதனுடைய ஆசீர்வாதமும் பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக தரும். இந்த பதிவு வந்து மனக்கட்டுப்பாட்டை முதல்ல அடைஞ்சாதான் தியானத்தில் வெற்றி பெற முடியும். இப்ப நமக்கு தியானத்தில் வெற்றி பெறுவது எடுத்தோடனே தியானம்லாம் பண்ண முடியாது. தியானம் பண்ணுவதற்கு நமக்கு ஷார்ட்கட் தான் சொல்லி கொடுக்குறோம். எளிமையான, மிக மிக எளிமையான முறை, ஆனால் வலிமையான முறை, உறுதியான முறை, வெற்றியை தரக்கூடிய முறை. இதை செய்து பாருங்க. சின்ன சின்ன பயிற்சி தான் சொல்லி கொடுத்துருக்கேன், மிக எளிமையான டெக்னிக்கல் தான் சொல்லி கொடுக்குறேன். அழகா நீங்க செஞ்சு பார்க்கலாம். நானும் இந்த மாதிரி செஞ்சுதான் வெற்றி அடைந்து வெற்றி அடைந்துட்டு இருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்து வெற்றி அடையுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.